AnganwadiResult நிறுத்தி வைப்பா? அங்கன்வாடி வேலை உண்டா இல்லையா? என்ன காரணம்? பணம் தலையீடா? வாங்க முழுசாக பார்க்கலாம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இப்போ அங்கன்வாடிக்கு வந்து நேர்முக தேர்வு முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மே ஜூனில் வந்து நமக்கு நேர்முக தேர்வு நடந்துச்சு. ஆனால் இன்னுமே ரிசல்ட் வரல. ஜூலை ஸ்டார்டிங்கில் வந்துரும்னு நினச்சோம். ஆனால் இன்னும் வராதனால எல்லாருமே வந்து ஏன் இன்னும் ரிசல்ட் வரல, ரிசல்ட் வரலன்னு நம்ம வீடியோஸ்லேயே கமெண்டில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நேர்முக தேர்வு முடிஞ்சு இன்னும் ஏன் ரிசல்ட் வரலன்னா, நம்ம கமெண்ட்லேயே நிறையா பேர் கேட்டிருப்பீங்க, பணம் எங்கள் ஊரில் இவ்வளோ கேட்குறாங்க அவ்வளோ கேட்குறாங்கன்னு. ஒருவேளை அந்த பணம் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட நிறையா பேர் வந்து பணம் கொடுக்குறவங்களுக்கு தான் வேலையா அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. இதான் காரணமாக ரிசல்ட் இன்னும் வராமல் இருக்கிறதுக்குன்னு கூட நமக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயும் நிறையா நான் விசாரிச்சுட்ருக்கேன். எல்லோரும் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்க ரிசல்ட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் உண்மையான்னு நமக்கு தெரியாது. என்னமோ ரிசல்ட் பற்றின அப்டேட் வந்துச்சுன்னா நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து போடுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ரிசல்ட் பற்றின அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுச்சா என்னங்கிறத பற்றி. இந்த மாதிரி வீடியோஸோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு.